ஜூலை மாதம் 6ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டம் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலாய் லாமாவினுடைய 90வது பிறந்த நாள். சரி சார், அதுக்கும் இந்தியாவுக்கும் என்ன சார், அவர் பாட்டுக்கு செலிப்ரேட் பண்ணிட்டு போறாரு. எத்தனையோ தலைவர்கள் பிறந்த நாள் விழா கொண்டாடுறாங்க அப்படின்னா அங்கதான் விஷயமே இருக்கு. என்னங்கிறத இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்றேன். தலாய் லாமா திபெத்தை விட்டு 1951 ஓடி வந்தார். 50-51 ஓடி வந்தார். ஏன்னா அவருடைய உயிருக்கு ஆபத்து இருந்தது. அவரை வந்து ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. பாதுகாப்பு வீரர்கள் யாரும் அவர் கூட வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து பலவித உளவு செய்திகள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டாரு, தன்னை கொல்வதற்காகத்தான் இவங்க கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு எப்படியோ தப்பிச்சு பல பேரோடு ஒரு 200-300 பேர் அவர் கூட வந்தாங்க. நிறைய பேர் வந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் இந்த பனி பிரதேசங்களை கடந்து, சில பேர் வந்து அஸ்ஸாம் வழியாக வந்தாங்க. சில பேர் வந்து தலாய் லாமா கூட வந்தவங்க, அவரும் தலாய் லாமாவும் மற்றவர்களும் தவாங் அப்படின்னு சொல்லக்கூடிய அருணாச்சல் பிரதேஷ் வழியாக வந்து இப்போ நேரு இருந்தார். அப்புறம் அவர் முதல்ல வந்து பெங்களூருக்கு தான் கூப்பிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா தான் அவருக்கு வந்து இது ஹிமாச்சல் பிரதேஷில் தர்மசாலா, கிளியாட்கஞ்ச் தர்மசாலா அந்த இடத்துல அவர் இருக்கார். சைனா அக்டோபர் 1951 திபெத்தை ஆக்கிரமிச்சு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா அவர் தப்பிச்சு வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி குண்டுகள்லாம் துளைத்தன. இந்த பட்டோலா பேலஸ்ல தான் இருந்தார். லாசா அதனுடைய தலைநகரம், திபெத்தினுடைய தலைநகரம் பட்டோலா பேலஸ், அங்கதான் இருந்தார். நல்ல வேளை குண்டடிகள்லாம் எதுவும் படாம தப்பிச்சு வந்துட்டார். புத்த மதத்தில் மிக மிக மரியாதைக்குரிய தலைவர், தலைமை குரு அப்படின்னு தலாய் லாமான பேரே தலைமை குரு தான். தலைமை பீடம், தலைமை குரு திபெத்தியன் லாங்குவேஜில் வந்து இங்க இந்தியாவில இருக்கார். 1951ல இருந்து இருக்கார், இந்தியாவிலே இருக்கார். அவங்களுடைய அரசாங்கத்தை தான் திபெத்தியன் கவர்மெண்ட் இன் எக்ஸைல் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கும் அந்த இடம். சரி, இப்ப இது இருக்குங்களா? அவருக்கு இப்ப 90 வயசு ஆகுது. 1935 ஜூலை மாதம் பிறந்தார் அவர். அவருக்கு வந்து ஒரு 2 வயசு 4 வயசு இருக்கும்போது, 2 வயசு இருக்கும்போது அவர் தலாய் லாமாவாக அறியப்பட்டார். இந்த தலாய் லாமாவாக அறியப்படுறதுக்கு வந்து ஒரு மெத்தட் இருக்கு. என்ன செய்வாங்கன்னா, பஞ்சன் லாமா அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து தலாய் லாமாவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய மத குரு, அவருக்கு தான் அந்த மதிப்பு இருக்கும். இந்த பஞ்சன் லாமா அவரோட சேர்ந்த ஒரு குழு இருக்கும். இவங்களுக்கு வந்து தோணும், அசரீரி மாதிரி செய்தி வரும், இந்த இடத்துல ஒருத்தர் இருக்காரு, அவரு தான் அடுத்த தலாய் லாமா. இதுல குறிப்பா எதை பத்தி சொல்லணும்னா, தலாய் லாமா வந்து இன்கார்னேஷன், ரீஇன்கார்னேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மறுபிறவி எடுத்து வேற ஒரு, இப்ப இருக்கிற தலாய் லாமாவினுடைய உயிர் மறுபிறவி எடுத்து இன்னொருத்தர் மேல வரும். அது ஆணாவும் இருக்கலாம், பெண்ணாவும் இருக்கலாம். அது நல்லா கவனிங்க, ரெண்டு பேருமாவும் இருக்கலாம். அந்த மாதிரி இன்னொரு உடல்ல இன்னொரு மனிதனாக, அது குழந்தையாக பிறந்து மனிதனாக வளரும் போது, அந்த குழந்தையாக இருக்கும் போதே அவங்களை கண்டுபிடிச்சிருவாங்க குழு, இந்த பஞ்சன் லாமா அப்படிங்கிறது. இப்ப இருக்கிற பஞ்சன் லாமா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒருத்தர் இருக்காரு, அவரை வந்து அதாவது தலாய் லாமாவால அங்கீகரிக்கப்பட்டு அமைக்கப்பட்ட பஞ்சன் லாமா யார் அப்படின்னா கெதுன் நெய்மா அப்படிங்கிறவர். ஆனா அவர் 5 வயது இருக்கும் போதே சைனா அவரை கடத்திக்கிட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட 35 வருஷமா அவருக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒண்ணுமே சொல்லல. அது நீங்க பஞ்சன் லாமா அப்படின்னு பாத்தீங்கன்னா தெரியும். அது ஒரு மிகப்பெரிய ஒரு கதை, அது ஒரு சோகமான கதை. சைனா அவரை கடத்தி கொண்டு போய் எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியல, அவருக்கு என்ன ஆச்சு. இவரை தான் இந்த கெதுன் நெய்மா இருக்காருங்களா, அவரை தான் வந்து இப்ப இருக்கிற தலாய் லாமா ஆதரிச்சாரு. அவர் மூலமாக அமைக்கப்பட்டவர் தான் அவர், பதவியில் அமர்த்தப்பட்டவர். ஆனா அவர் காணாம போனதுக்கு அப்புறமா சைனாவால அவர் கடத்தி கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சைனா வந்து தான் ஒரு பஞ்சன் லாமாவை அனௌன்ஸ் பண்ணாங்க. அவருடைய பேர் வந்து கெயின் கைன் நோர்பு அப்படின்னு. கெயின் கைன் நோர்பு அப்படிங்கிறது அவருடைய பேர். அவர் தான் பஞ்சன் லாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சைனா ஒப்பேத்திக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். எதுக்காக வந்து இந்த கெயின் கைன் நோர்புவை சைனா அறிவிச்சது அப்படின்னா, இந்த கெயின் கைன் நோர்பு தான் அடுத்த தலாய் லாமாவை யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கான உதவியெல்லாம் செய்யணும். இது இருக்கட்டும். இதுக்கு அடுத்ததா இதை வந்து அடுத்த பார்ட்டா நம்ம பார்க்கலாம் என்ன மாதிரி முன்னெடுப்பு. 90வது பிறந்த நாள் விழாவை மிக பிரம்மாண்டமான பிரமிக்கத்தக்க வகையில கொண்டாடணும் அப்படிங்கிறது திபெத்திய புத்திஸ்ட் அவங்களுடைய மக்களுடைய ஆசை. ஆனா திபெத்துக்கு அவரால் போக முடியாது. இந்தியாவில இருக்கிற தரம்சாலால தான் கொண்டாட போறாங்க, இமாச்சல் பிரதேஷ்ல. இந்திய அரசு அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே செய்ய போறாங்க. ஏன்னா இந்தியாவிலேயே இருக்கிற கவர்மெண்ட் தான் அது. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அமெரிக்க அரசு தன்னுடைய பிரதிநிதிகளை இந்த தலாய் லாமாவின் 90வது பிறந்த நாள் விழாவுக்கு அனுப்புறாங்க. ஆதாரப்பூர்வமாக அமெரிக்க அதிகாரிகள், அரசின் அதிகாரிகள் வராங்க. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஜூன் மாசம் 2024 நான்சி பெலோசி, முன்னாள் அந்த சபையினர், செனட், அது ஹவுஸ் ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க ஒரு குழுவோட வந்தாங்க. அதுல சில இந்தியர்கள் இருந்தாங்க. இன்னொரு முக்கியமான தலைவர் யார் வந்தார், அந்த குழுவை தலைமை ஏற்று வந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா மிக்கைல் மெக்கால். இவர் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இவர் Republican chairman of the house கமிட்டியில சேர்மனா இருந்தார். அவர் வந்தார். அவருடைய தலைமையில நான்சி பெலோசி முன்னாள் ஸ்பீக்கர் அவங்களும் வந்திருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து அப்ப இது வந்து ஜூன் 2024, அப்பதான் பாரத பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பதவி ஏற்கிறார். முழு ஆதரவு கொடுத்தார். திபெத்துல போய் மெக்லியாட் கஞ்ச் தரம்சாலால போய் அவங்க கூட தங்கி இருந்தாங்க. ஒரு நாள் தங்கி இருந்து எல்லாம் பேச்சுவார்த்தைகள்லாம் நிறைய நடத்தப்பட்டது. சைனா மிகப்பெரிய கோபம், கண்ணாப்பின்னான்னு விமர்சனம் செஞ்சாங்க. தலாய் லாமாவை பார்க்க கூடாது, அவர் வந்து ஒரு பிரிவினைவாதி, சைனாவை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்ட பிரிவினைவாதி, குற்றவாளி, அவரை சைனாவினுடைய அனுமதி இல்லாமல் சென்று பார்க்க கூடாது. அமெரிக்க இந்த மாதிரி ரெப்ரசன்டேட்டிவ் அபிஷியல்ஸ் இவங்க வந்து தலாய் லாமாவை செய்வது சைனாவுக்கு எதிராக எடுக்கப்படும் நடவடிக்கையாக கருதப்படும். நீங்க வந்து சைனாவில் வந்து மிகப்பெரிய முன்னெடுப்பு, அதுக்கு எதிராக முன்னெடுப்பு செஞ்சிருக்கீங்க. ஸோ அப்படி இப்படின்னு பயங்கரமா கண்டனம், பயங்கர கண்டனம்லாம் தெரிவிச்சாங்க, கடுமையான கண்டனம் தெரிவிச்சாங்க. அதுக்கப்புறம் ஆனா இவங்க கேட்கல. என்ன அப்படின்னா அந்த டயத்துல என்ன பேசப்பட்டதுன்னா, திபெத்தை வந்து சைனால இருந்து பிரிக்கணும் அப்படிங்கிறது தான். அவங்களுக்கு தனியா ஒரு நாடு கொடுக்கணும். ஏன்னா சைனா திபெத்தை ஆக்கிரமிப்பு தான் செஞ்சிருக்கு. 1947க்கு முன்னாடிலாம் ஒரு சாதாரண இதுவாக தான் இருந்தது. இன்ஃபேக்ட் வந்து இந்தியாவோட சேர்றதா தான் இருந்தது திபெத். அதுக்கப்புறம் தனி நாடாவே இருக்கட்டும் தான் சொன்னாங்க. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் காங்கிரஸ் அரசு, மத்தியில் இருக்கிற காங்கிரஸ் அரசு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆமா ஆமா திபெத் வந்து சைனாவை சேர்ந்ததுதான் சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய தவறு தான். அது என்ன பண்ண முடியும், அவங்க நிறைய இடத்துல அது மாதிரி செஞ்சிருக்காங்க. சரி, அப்ப அந்த மாதிரி திபெத் ஆயிடுச்சு. ஸோ நான்சி பெலோசி தலைமையில ரிப்பப்ளிகன் டெலிகேஷன் வந்துச்சு, தலைமையில வந்துச்சு. அவங்க எல்லாம் வந்தாங்க, பேசினாங்க, மிகப்பெரிய கண்டனம். இப்ப அதே மாதிரி அமெரிக்க அதிகாரிகள், அரசு பூர்வமான அதிகாரிகள் வராங்க இவருடைய சில. இதுக்கு பின்னாடி ஏதாவது உள்கூத்து இருக்கா? கண்டிப்பா இருக்கும். இல்லாம இருக்குமா சொல்லுங்க. அமெரிக்கா வந்து எதையுமே ஆதாயம் இல்லாம முன்னெடுக்கவே மாட்டாங்க. அதுல வந்து அவங்க நம்பர் 1 நாடு. எல்லாமே ஆதாயம் இருந்தா தான் செய்வாங்க. இதன் பின்னணியில யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி CIA, அமெரிக்காவினுடைய உளவு ஸ்தாபனம், மிகப்பெரிய உளவு ஸ்தாபனம் அதுதான் இருக்கு. சார், CIA இந்தியாவுக்கு எதிராக செயல்படாதா? செயல்படும். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். நம்ம தான் ஜாக்கிரதையா இருக்கணும். அதுக்கான பதிலடியும் பதில் முன்னெடுப்புகளையும் நம்மளும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். இந்த ஒரு விஷயத்துல திபெத்துல பொறுத்த வரைக்கும் சிஐஏனுடைய முன்னெடுப்புகள் திபெத்துக்கும் சரி, இந்தியாவுக்கும் சரி, அமெரிக்காவுக்கும் சரி சில சாதகமான விஷயங்களா இருக்கும். அப்ப இந்தியா அதோட ஒத்து போறதுல ஒன்றும் கஷ்டம் கிடையாது. எங்க ஒத்து போகணும், எங்க ஒத்து போகக்கூடாது, எதிர்த்து நிக்கணும் அப்படிங்கிறது தான் டிப்ளமசி. ராஜ்நாத் சிங் வந்து நான் ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்ல கையெழுத்து போட முடியாது எதிர்த்து நின்னது வந்து அதே ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்ல நம்ம மெம்பராவும் இருக்கோம். ஏன் நம்ம மெம்பரா இருக்கோம்? நம்ம தான் கையெழுத்து போடணும், அவங்க தான் நமக்கு எதிராக செய்யறாங்களே. அப்படி கிடையாது. குழுவுல இருந்து நம்ம காரியத்தை சாதிக்கணும். அதே மாதிரி சிஐஏயோட ஒத்தும் போகணும். நமக்கு எதிரான நடவடிக்கைகள் வரும்போது அதை எதிர்த்து நின்று உங்களுக்கு புரிய வைக்கணும். அதை தான் ஜெய்சங்கரும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, திறமையாக செய்யறாரு. ஸோ இதை வந்து நமக்கு ஒரு புரிதல் வரணும். அதுல இருந்து ஏன் நம்ம வெளியே வரக்கூடாது, அவங்கள ஏன் உள்ள விடணும், அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க அதை. சரி, அடுத்ததா இவங்க வர்றது வந்து சைனாவுக்கு பிடிக்கவே இல்லை. இதுல என்ன dalai Lama கிளியரா சொல்லிட்டாரு. இப்ப இருக்கக்கூடிய dalai Lama கிளியரா என்ன சொல்லியிருக்காருன்னா, சைனாவுக்கு எந்த விதமான ஆக்டிவிட்டியும் இதுல கிடையாது, அவங்களுக்கு இதுல பங்கே கிடையாது. அதனால இது வந்து திபெத்தினுடைய கவர்மெண்ட் இன் எக்ஸைல் அவங்க செய்யக்கூடிய முன்னெடுப்பு. இந்த 90வது பிறந்தநாள் விழாவும் போது மிக முக்கியமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அறிவிப்பு இருக்கு. அது என்ன அப்படின்னா, தலாய் லாமா முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாரு, இனிமே அடுத்த தலாய் லாமா இல்லாமலே கூட போயிடலாம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அடுத்து இப்ப இருக்கிற தலாய் லாமாவே என்ன சொன்னாரு, அவர் முன்னாடி இது மாதிரி சொன்னதை இப்ப மாத்திருக்காரு. அவருக்கு ஒரு உணர்வு தோணிருக்கு, உள்ளுணர்வுல முதல்ல தோணுது. ஏன்னா சைனாவினுடைய நடவடிக்கைகள் அந்த மாதிரி இருக்கு. திபெத்தியன் புத்திச வந்து அப்படியே போட்டு அமுக்குறாங்க, அதை ஃபாலோ பண்றவங்க எல்லாரையுமே கெடுக்குறாங்க. சைனாவில் மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய திபெத் புத்திசத்தை ஃபாலோ பண்றவங்களை வந்து பில்கிரிமேஜ் இங்க வரவிட மாட்டேங்கிறாங்க. திபெத்துக்கு வந்து அங்க இருக்கிற புத்த ஆலயங்களெல்லாம் பாக்குறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து சைனாவினுடைய இதை கொண்டு வராங்க. இந்த தலாய் லாமாவை அடக்கிறதுக்கும் திபெத்தியன் புத்திசத்தை அடக்கி ஒடுக்கி அது இல்லைன்னு சொல்றதுக்காக ஒரு மிகப்பெரிய பரப்புரையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க சைனா. அது என்னன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புத்த மதம் சைனாவின் நாட்டினுடைய சொந்த மதம் கிடையாது, இது வெளிநாட்டிலிருந்து வந்தது. புத்தர் அவதரிச்சது லும்பினி, நேபாள். பரவுனதும் முன்னெடுப்பு செஞ்சதும் இந்தியா. அந்த காலத்துல நேபாள் இது எல்லாம் ஒன்னாதான் இருந்தது, இந்தியாவும். அதனால அதை இந்திய மதம் அப்படின்னு குற்றஞ்சாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. சீனர்களை வந்து சொல்றாங்க, இந்த புத்த மதத்தை ஃபாலோ பண்ணாதீங்க, இது நம்ம மதமே கிடையாது இது அப்படின்னு. சைனா ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க, புத்த மதம் சைனாவின் மதம் கிடையாது, தயவு செஞ்சு அதை விட்டுடுங்க அப்படிங்கிறாங்க. அதற்கு வந்து தடுக்கிறதுக்கான எல்லா நடவடிக்கைகளும் சைனா எடுக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது தலாய் லாமா இப்ப அறிவிச்சிருக்காரு, ரீஇன்கார்னேஷன் ஆஃப் அடுத்த தலாய் லாமா அது எப்ப வரும் அப்படிங்கிறத நான் அறிவிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அவர். அந்த மாதிரி அவர் சொல்லும் போதுதான் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ரீஇன்கார்னேஷனுக்காக ஒரு ட்ரஸ்ட் ஒண்ணு இருக்கு. அதை யாரு கண்டுபிடிப்பாங்க, யார் அதெல்லாம் செய்வாங்க, அதற்கான பல செயல்பாடுகள் நடவடிக்கைகள் எல்லாம் யாரு செய்வாங்கன்னா, அந்த ட்ரஸ்ட் பேர் வந்து கடன் போர்டங் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ட்ரஸ்ட் கிட்ட தான் இந்த முக்கியமான கொடுக்கணும். அவங்க தான் அதுல பல முன்னெடுப்புகளை செஞ்சு நடவடிக்கைகள்லாம் செஞ்சு போய் அந்த அடுத்த தலாய் லாமாவை கண்டுபிடிப்பாங்க. அந்த அடுத்த தலாய் லாமாவை கண்டுபிடிக்கும் போது கிராம கிராமமா போவாங்க, நகரம் நகரமா போவாங்க. போயிட்டு அவங்களுக்கு தோணும் அசரீரி மாதிரி. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தலாய் லாமா ஏற்கனவே இருந்த தலாய் லாமா இருக்காருங்க இல்லையா, அவருடைய வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகளை அந்த புதிய தலாய் லாமா குழந்தையோ இல்லை ஒரு யுவனோ ஒரு இளைஞரோ அதை வந்து அவரால் ரிலேட் பண்ணணும், அதை தொடர்பு படுத்தி அவர் சொல்லணும். ஆமா, அந்த தலாய் லாமாவால் நிகழ்வுகள் இதெல்லாம் நடந்தது, அதுக்கு எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. அவர் தொடர்பு படுத்தி பேசணும். ஆமா, போன ஜென்மத்துல நான் தான் தலாய் லாமாவா இருந்தேன் அப்படிங்கிறத அவர் தொடர்பு படுத்தி சொன்னதுக்கு அப்புறமா பலவிதமான சோதனைகள்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் கடைசியா இவர் தான் தலாய் லாமா அப்படின்னு ஒரு ஒப்புதல் கொடுப்பாங்க. இந்த இடத்துலதான் என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ட்ரஸ்ட்டுக்கு தலைவரா இருப்பது பஞ்சன் லாமா. இப்ப இருக்கிற தலாய் லாமா அமர்த்தப்பட்ட பஞ்சன் லாமா சைனா கடத்தி கொண்டு போயிட்டாங்க. அவரை பத்தி தகவல் எதுவும் கிடையாது. ஆனா அவங்க ஒரு பஞ்சன் லாமாவை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பஞ்சன் லாமா நான் சொன்ன மாதிரி அந்த பஞ்சன் லாமா தான் கைம் கெயின் அப்படிங்கிறோம். இந்த சைனா அமர்த்தப்பட்ட பஞ்சன் லாமா வேற யாரையாவது கை காமிச்சு இவர் தான் தலாய் லாமா அப்படின்னு பொய்யாக சொல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால இப்ப இருக்கிற தலாய் லாமா என்ன சொல்லிட்டாருன்னா, சைனாவுக்கு இதுல எந்த பங்கும் கிடையாது, இந்த ட்ரஸ்ட் இது மட்டும்தான், கெடான் ட்ரஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த கெடான் ட்ரஸ்ட் மட்டும்தான் அடுத்த தலாய் லாமாவை கண்டுபிடித்து அறிவிக்க வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. இதுல சைனாவுக்கு எந்த ரோலும் கிடையாது. ஆனா சைனா என்ன சொல்றாங்கன்னா, யாரு தலாய் லாமாவாக திருப்பி வந்தாலும், புத்த மதத்தின் முதல் குரு தலைமை குருவாக வந்தாலும் சைனாவினுடைய அங்கீகாரம் ஒப்புதல் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு கடுமையா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சொல்லும் போது எல்லாரும் என்ன சொல்றாங்க, இந்தியா ஆனா வாய மூடிக்கிட்டு இருக்காங்க. நல்லா கவனிங்க, இந்தியா வந்து பேக்ரவுண்ட்ல இருக்கிற வேலைகளை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அக்ரஸிவா முன்ன எடுத்து தீவிரமா முன்ன நின்று இப்படி செய்ய அப்படி அந்த மாதிரிலாம் அதையெல்லாம் செய்யறது எல்லாம் அமெரிக்க அதிகாரிகள், செனட்ல இருக்கிற மெம்பர்ஸ் அவங்க தான் செய்யறாங்க. தலாய் லாமாவுக்கு வந்து ஹாலிவுட்ல மிகப்பெரிய ஆதரவு இருக்கு. ரிச்சர்ட் ஜெரே அப்படின்னு ஒரு ஆக்டர் இருக்காரு. அவர் பல வருஷங்களா வந்து தலாய் லாமாவுக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிறார். அவர் மூலமா மற்ற பல ஹாலிவுட்ல இருக்கிறவங்க, அது நடிகர்களோ நடிகைகளோ டைரக்டர்களோ, அவங்க எல்லாருமே வந்து தலாய் லாமாவுக்கு மிகப்பெரிய ஆதரவு தெரிவிச்சுக்கிறாங்க. தலாய் லாமாவுக்கு நோபல் பீஸ் பிரைஸ் தான் கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி. ஸோ இப்போ சைனா வந்து இந்த மாதிரி சொன்ன உடனே அடுத்த தலாய் லாமா யாரா இருந்தாலும் நாங்க தான் அதை வந்து அங்கீகரிக்கணும், நாங்க தான் அதுக்கு ஒப்புதல் கொடுக்கணும். அது அந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறமா தான் அவர் தலாய் லாமாவாக திபெத்லையும் சரி மற்ற திபெத்தியன் புத்திஸ்டும் சரி அவங்கள ஏத்துப்பாங்க. இல்லைன்னா நாங்க ஏத்துக்க மாட்டோம், எங்களுடைய பங்கு மிக முக்கியம், எங்களுடைய அங்கீகாரம் மிக முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா கிளியரா சொல்லிட்டாங்க. இது வந்து violation of freedom of religion, அதனால நீ அதுலலாம் ஒன்றும் தலையிட முடியாது அப்படின்னு தகராறு போயிட்டு இருக்கு. 6ஆம் தேதி ஜூலை மிகப்பெரிய கொண்டாட்டம் இருக்கு. இந்தியா வந்து தன்னுடைய மத்திய இருந்து 2 அமைச்சர்கள், அதே மாதிரி ஆந்திர பிரதேசனுடைய சிஎம் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள், அதே மாதிரி சிக்கிம்னுடைய சிஎம், இவங்க எல்லாரும் இந்த கொண்டாட்டமான விழால பங்கெடுக்கிறதாக அபிஷியல் அறிவிப்புகள்லாம் வந்திருக்கு. அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள்லாம் அரசு தரப்புல இருந்து வந்திருக்கு. ஸோ எப்படி போகுது, என்ன பண்ண போறாங்க, எதனால வந்து சீனா வந்து திபெத் மிக முக்கியம் அப்படின்னா, நான் பல தடவை சொல்லியிருக்கேன், தண்ணீர் பிரச்சனையில சீனாவுக்கு திபெத் இல்லைன்னா அவங்க அவுட்டு, தண்ணியே கிடையாது, அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு இருக்கு. உலகத்துல வந்து அது கிட்டத்தட்ட 15-16% பாப்புலேஷன் இருக்கிற ஒரு நாடு 2% தான் அவங்களுக்கு தண்ணீர் தேவை இருக்கு, அவங்களுக்குள்ளேயே இருக்கிறது. அதனாலதான் அவங்க பல இதை சார்ந்து இருக்காங்க. பைக்கால் லேக்ல இருக்கக்கூடிய தண்ணீரோ வேற ஏதோ திபெத்துல இருக்கு. திபெத்தை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சைனாவே சொல்லுதான் ஆசியாவின் வாட்டர் டவர் அப்படிங்கிறாங்களாம் திபெத்தை. அதனால திபெத் மட்டும் தனியா பிரிஞ்சு போச்சுன்னா சைனாவுக்கு தண்ணி தட்டுப்பாடு மிகப்பெரிய அளவுல இருக்கும். இதை பத்தி நம்ம போன ஒரு வீடியோலயே பார்த்துருக்கோம். ஸோ என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது, எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் இருக்கு, அதனுடைய தாக்கங்கள் எப்படி வரும் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா வரும். அப்போ உங்க கூட பல விஷயங்களை நான் ஷேர் பண்றேன். நான் சொன்ன மாதிரி இந்த அமெரிக்காவிலிருந்து ஒரு டெலிகேஷன் வருது இந்த 90வது பிறந்த நாள் விழால கலந்துக்கிறது. அதை பத்தி பேசும்போது இன்னொரு தகவலும் சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா சில காலமாக திபெத்துக்கு கொடுக்கக்கூடிய எய்டு அப்படின்னு சொல்லக்கூடியதை நிறுத்தி வச்சிருந்தாங்க. உதவித்தொகைகள்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை நடுவுல கொஞ்ச நாள் நிறுத்தி வச்சிருந்தாங்க. இப்ப திருப்பியும் $7 மில்லியன், சாதாரண விஷயம் கிடையாது, ஒரு $7 மில்லியன் இப்ப சாங்ஷன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதை பத்தி தான் இப்ப இருக்கிற திபெத்தியன் கவர்மெண்ட் இன் எக்ஸைல் அதனுடைய பிரதம மந்திரியாக இருக்கிறவர் பென்பா ஷெரிங் அப்படிங்கிறவர். அந்த பென்பா ஷெரிங் இப்ப இருக்கிற திபெத் கவர்மெண்ட் இன் எக்ஸைலுடைய பிரதம மந்திரி மாதிரி. அவர் வந்து இது ஒரு நல்ல முன்னெடுப்பு, அமெரிக்கா வந்து இந்த மாதிரி உதவி செய்யறது, அதுவும் குறிப்பா 90வது பிறந்த நாள் போது அது ஒரு பரிசு மாதிரி கொண்டு வந்து கொடுக்கறது வந்து மிகப்பெரிய முன்னெடுப்பு, ரொம்ப எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா எந்த அளவுக்கு தீவிரமான ஒரு முனைப்பு காமிக்குது அப்படிங்கிறது இந்த பண உதவி திட்டத்திலிருந்து கூட நமக்கு தெரிய வரும். பார்க்கலாம் எப்படி எப்படிலாம் டெவலப் ஆகுது அப்படிங்கிறது. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.